என்எல்சிக்காக கையகப்படுத்தப்படும் நிலத்துக்கு சட்டப்படியான இழப்பீடு வழங்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் அணுகினால் பரிசீலிக்கப்படும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. என்எல்சி நில கையகப்படுத்துதல் விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் தரப்பில் விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விளக்கத்தின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் அணுகினால் பரிசீலனை நடத்தப்படும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே என்எல்சி விவகாரத்தில் நிலத்துக்கு சட்டப்படியான இழப்பீடு வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்தால் அது தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என உயர்நீதிமன்றம் தனது விளக்கத்தை தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை இணைப்பில் காத்திருக்கும் செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். என்எல்சி நில கையகப்படுத்துதல் விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் விளக்கம் அளித்துள்ள நிலையில் இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். என்எல்சி சுரங்க விரிவாக்க பணிகளுக்காக கையகப்படுத்தப்படும் நிலங்களுக்கு சட்டப்படி இழப்பீடு வழங்கக் கோரி பாதிக்கப்பட்டவர்கள் அடங்கினால் சட்டப்படி பரிசீலிக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. நெய்வேலி என்எல்சி மூன்றாவது சுரங்க விரிவாக்க திட்டத்திற்காக கரிவெட்டி, கரைமேடு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் 25 ஏக்கருக்கு மேல் 25,000 ஏக்கருக்கு மேல் நிலத்தை கையகப்படுத்தப்பட திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலத்தை கொடுத்த உரிமையாளர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க கோரியும் அளித்த மனுவை பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என கோரி அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் சார்பில் அதன் தலைவர் CN Ramamoorthy சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த மனுவில் ஏற்கனவே 25,000 குடும்பங்களிடமிருந்து 37,000த்திற்கும் அதிகமான ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தப்பட்ட போதிலும் நிலத்திற்கு உரிய இழப்பீடு வழங்கப்படவில்லை எனவும் நில உரிமையாளர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தார். மேலும் கையகப்படுத்தப்படும் நிலம் விவசாய நிலம் என்பதை கருத்தில் கொண்டு ஏக்கருக்கு 30 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகளின் கோரிக்கையை பரிசீலிக்க மனுவில் உத்தரவிட வேண்டும் எனவும் கூறியிருந்தார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி கங்காபூர்வாலா மற்றும் நீதிபதி ஆதிகேஸ்வரா அமர்வில் விசாரணைக்கு வந்த பொழுது 18 கிராமங்களில் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளதாகவும் 2013ஆம் ஆண்டிற்கு நிலம் கையகப்படுத்தப்படுதல் நியாயமான இழப்பீடு வழங்கும் சட்டத்தின்படி அவர்களுக்கான இழப்பீடுகள் வழங்கப்படும் எனவும் பதில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மறுவாழ்வு நடவடிக்கைகள் மட்டும் மேற்கொள்ள இருப்பதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு அரசு தரப்பில் ஆஜராகியிருந்த தமிழ்நாடு அரசு பிளீடர் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை அணுகுவதற்கு எந்தவிதமான தடையும் இல்லை எனவும் தெரிவித்தார். இதனையடுத்து நிலம் கையகப்படுத்தப்படுவது தொடர்பாக அறிவிப்பாணையை வெளியிடப்பட்டதா, இழப்பீடு வழங்கப்பட்டதா என்பது உள்ளிட்ட விவரங்களை மனுவில் இடம்பெறவில்லை என்பதால் மனுவை ஏற்க முடியாது என தெரிவித்த நீதிபதி மனுதாரர் பாதிக்கப்படவில்லை என்பதும் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை அணுகினால் சட்டப்படி பரிசீலிக்கப்படும் எனவும் கூறி வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கின்றார்.